மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பத்து மாதங்களையும் அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்தார். இந்த பத்தாவது மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி யோவான் ஒன்று ஒன்பதுல தேவன் நம்மளை கொடுத்து பத்து மாதங்களிலும் அவருடைய வெளிச்சத்தினுடைய பிள்ளைகளாக நம்மளை நடத்தினதற்காக நன்றி செலுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த பதினோராவது மாதம் நவம்பர் மாதத்திலும் தேவன் நம்மளுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தொன்னு வாசிக்கின்ற பொழுது, நீ என்னால மறக்கப்படுவதில்லை. அவருடைய வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆகையினால நாம் தேவனுடைய பாதத்துல ஒவ்வொரு நாளும் உன்னையும் என்னையும் மறக்காத தெய்வம், மகிமையின் தேவன், சர்வ வல்லமுள்ள ராஜாதி ராஜா, அவர் நம்மோடு இருப்பதே பெரிய மகிழ்ச்சி, பெரிய மகிழ்ச்சியான காரியத்தை ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நீ என்னால மறக்கப்படுவதில்லை. ஒரு நாளும் இந்த பூமியில் உள்ள உறவுகள் இல்லை மற்றவர்கள் கூட நம்ம மறந்திருக்கலாம். ஆனால் நம்மளை உருவாக்கின தேவனும் ஒருபோதும் மறவாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் எப்பொழுதும் மாறாதவர், உன் கூடவே இருக்கிறார். நாம் செபிக்கலாமா? மகா இரக்கமும் தயவும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த பதினோராவது மாதத்திற்காக உமக்கு கோடி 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 நன்றி தகப்பனே. பத் பத்து மாதங்களையும் நடத்தின வந்த கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த பதினோராவது மாதத்திலையும் ஆண்டவரே காணும்படி வைத்த கிருபைக்கு தயவுக்காக நன்றி. இந்த வேலையில தகப்பனே ஒவ்வொருவரையும், இதை காண்கின்ற ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தருடைய உள்ளங்களை அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே தேவைகளை அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே இந்த பதினோராவது மாதத்தில் நீ என்னால் மறக்கப்படுவதிலே என்று சொன்ன நம்முடைய வாக்குத்தத்தங்கள்லாம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. நீ அப்படியே செய்ய போகிற அற்புதங்களுக்காக கோடி கோடி நன்றி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். நம்ம சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதையும். ஆமென். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பின் ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் வழிநடத்தலும் இன்றும் என்றும் சதா நாட்களும் நாம் அனைவரோடும் கூட உலகத்தில் உள்ள சகல பரிசுத்தவானும் கூட ஆண்டவருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.